ஸ்டாலினை நேரில் சந்தித்த sengottaiyan திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கடந்த வாரம் சந்தித்து பேசியிருக்கிறார் அதிமுக மூத்த புள்ளி sengottaiyan. அந்த சந்திப்பில் இருவரும் பரஸ்பரம் பேசிக்கொண்டனர். எதற்காக சந்தித்தார் என்பது பற்றி அறிந்து கொள்ள ஏகத்துக்கும் மெனக்கட்டிருக்கிறார் edappati palanisami. அதாவது edappati palanisami 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதை முன்னிட்டு வெற்றிக்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அதிமுகவில் தற்போது சட்டமன்ற தொகுதி வாரியாக பூத் கமிட்டி அமைத்தல், கட்சியின் வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்த மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிப்பது உள்ளிட்ட பணிகளை edappati palanisami எடுத்து வருகிறார். குறிப்பாக தற்போது அதிமுகவில் அமைப்பு ரீதியாக அமைந்துள்ள 82 மாவட்டங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில்தான் இதில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan பெயர் இடம்பெறவில்லை. மேலும் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் பட்டியலில் sengottaiyan பெயர் இடம்பெறாதது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அதே சமயம் அவருக்கு வேறு ஏதேனும் முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு சமீபத்தில் நடந்த பாராட்டு விழாவில் sengottaiyan கலந்து கொள்ளாத நிலையில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் புகைப்படங்களை நிராகரித்ததால் தான் கலந்து கொள்ளவில்லை என்று கூறினார். அதன் பிறகு எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவின் போது எடப்பாடி பழனிசாமியின் பெயரை sengottaiyan கூறாததோடு சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார் sengottaiyan. மேலும் செங்கோட்டையனை மறைமுகமாக விமர்சிக்கும் விதமாக RP Udhayakumar கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இதன் காரணமாகத்தான் அதிமுகவில் sengottaiyan மற்றும் edappati palanisami இடையே விரிசல் ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில்தான் தற்போது மாவட்ட பொறுப்பாளர்கள் பட்டியலில் அவருடைய பெயர் இடம்பெறாதது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami நேற்று அறிவித்த அதிமுகவின் மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் பட்டியலில் அந்த கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் sengottaiyan பெயர் இடம்பெறாதது அந்த கட்சியில் கூடுதல் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே நேரத்தில் பிற மாவட்ட செயலாளர்கள் பெயரும் இல்லாததால் இதில் உள்நோக்கம் இல்லை என்கின்றனர் அதிமுகவினர். அதிமுக ஏற்கனவே சசிகலா அணி, ops அணி என பல அணிகளாக பிரிந்து கிடக்கின்றன. டிடிவி தினகரன் தனி கட்சியவே நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் அந்த கட்சியின் மூத்த தலைவரான sengottaiyan. மேலும் இன்னொரு பக்கம் அதிமுக ஒன்றிணைய தடையாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் மூலம் நெருக்கடி தரப்படுகிறது. edappati palanisami அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். அப்போது sengottaiyan அதிமுக பொதுச் செயலாளர் ஆக்கப்படுவார் என்கின்ற தகவலும் ரெக்கை கட்டி பறக்கின்றன.
இந்த நிலையில்தான் அதிமுக ஒன்றிணைய யாரும் ஒத்துழைக்கவில்லை என்றால் எப்போது வேண்டுமானாலும் அதிமுகவிலிருந்து ராஜினாமா செய்ய sengottaiyan தயாராக இருப்பதாகவும், அப்படி sengottaiyan அதிமுகவிலிருந்து விலகினால் விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைவார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் sengottaiyan மட்டும் திமுகவில் இணையாமல் அவருடைய ஆதரவாளர்களும் அவருக்கு நெருங்கிய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் திமுகவில் இணைய உள்ளதால் இதற்காக பிரமாண்ட விழாவை ஸ்டாலின் ஏற்பாடு செய்ய திட்டமிட்டு வருகிறார். அப்படி விழா நடத்த ஏற்பாடு செய்த பிறகு இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.